தமிழகத்துல நதிநீர் பிரச்சனை மிகப்பெரிய இஷ்யூவா இருந்துட்டு இருக்கு. இதே போன்ற ஒரு பிரச்சனை அண்மையில் டெல்லியில் வந்தது. அண்டை மாநிலமான ஹரியானா டெல்லி உரிமையான தண்ணீரை தர மறுத்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் கோர்ட்ல கேஸ் போட்டாரு, கோர்ட் உத்தரவு போட்டது. அதற்கு பிறகும் ஹரியானா அந்த நீரை தரவில்லை. டெல்லி மக்களுக்கு போதுமான தண்ணீர் இல்லாததால் அனைத்து மந்திரிகள், அனைத்து விஐபிக்கள், ஜனாதிபதி உள்பட, பிரைம் மினிஸ்டர் உள்பட யாருக்கும் தண்ணி கிடையாதுன்னு சொல்லிட்டார். ஜனாதிபதி உள்பட, பிரைம் மினிஸ்டர் உள்பட யாருக்கும் தண்ணி கிடையாதுன்னு சொல்லிட்டு, ஜனாதிபதி உள்பட, பிரைம் மினிஸ்டர் உள்பட, ஜனாதிபதி உள்பட, பிரைம் மினிஸ்டர் உள்பட யாருக்கும் தண்ணி கிடையாதுன்னு சொல்லிட்டார். ஏன்னா மக்களுக்கு தண்ணி முதல்ல கொடுத்தாகணும். மக்களில் ஒருவருக்கு எல்லாத்துக்கும் எவ்வளவு கிடைக்குதோ அவ்வளவு தண்ணி தான். இந்த உத்தரவு போட்ட அடுத்த நாள் ஹரியானா முதன்மை செயலாளர் போன் பண்ணி, ஐயா உங்களுடைய தண்ணீர் பங்கு நாளையிலிருந்து நார்மல் இதுக்கு வந்துடும், டெல்லிக்கு போதுமான அளவுக்கு தண்ணி விடுறோம்னு சொல்றாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய செயலை நான் மனமாற பாராட்டுவேன். முடிந்தால் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.